வணக்கம். இன்றைய பகுதியில் நான்காம் வேற்றுமை தொகை குறித்தும் நான்காம் வேற்றுமை உருபும் பயனும் உடன்தொக்க தொகை குறித்தும் விரிவாகவும் விளக்கமாகவும் காணவிருக்கிறோம். தொகை என்றால் மறைந்து வருவது என்று பொருள். நான்காம் வேற்றுமை தொகை என்றால் ஒரு தொகைநிலை தொடரில் ஒரு தொகை சொல்லில் நான்காம் வேற்றுமை உருபானது மறைந்து வந்திருந்தால் அத்தகைய தொகை சொல்லை நான்காம் வேற்றுமை தொகை என்ற இலக்கணக் குறிப்பால் குறிப்பிட வேண்டும். ஒரு சில எடுத்துக்காட்டுகளை பார்க்கலாம். திரையை கவனியுங்கள். குறிஞ்சித் தலைவன், படைத்தளபதி, வள்ளி கணவன். இந்த தொகை சொற்களை நன்றாக உற்று கவனித்தால் தெரியும், அந்த இரண்டு சொற்களுக்கு இடையில் ஒரு வேற்றுமை உருபானது மறைந்து வந்திருக்கிறது. அது எந்த வேற்றுமை உருபு? அந்த தொகை சொற்களை எல்லாம் விரித்து பாருங்கள். குறிஞ்சித் தலைவன் என்பதை விரித்து பார்த்தால் குறிஞ்சிக்கு தலைவன், படைத்தளபதி என்பதை விரித்து பார்த்தால் படைக்கு தளபதி, வள்ளி கணவன் என்பதை விரித்து பார்த்தால் வள்ளிக்கு கணவன் என விரியும். இப்போ இந்த இரண்டு சொற்களுக்கும் இடையில் கு என்ற உருபானது மறைந்து வந்திருப்பதை நீங்கள் கவனிக்கலாம். அதாவது இந்த கு உருபு என்பது நான்காம் வேற்றுமை தொகைக்கு உரிய வேற்றுமை உருபாகும். எனவே இந்த குவுருபு மறைந்து வந்திருக்கக்கூடிய குறிஞ்சி தலைவன், படைத்தளபதி, வள்ளி கணவன் என்பதெல்லாம் நான்காம் வேற்றுமை தொகை என்ற இலக்கண குறிப்புக்குள் வரும். ஒரு தொகை சொல்லை எப்போதுமே இலக்கண குறிப்பு கண்டறிய அந்த தொகை சொல்லை முதலில் விரித்து பார்க்க வேண்டும். அப்படி விரித்து பார்க்கும்போது அந்த இரண்டு சொற்களுக்கும் இடையில் எந்த உருபானது மறைந்து வந்திருக்கிறது என கண்டுபிடித்து விட்டால் அந்த உருபு எந்த வேற்றுமைக்கு உரியது என்பதை கண்டறிந்து அந்த வேற்றுமை தொகையை இலக்கண குறிப்பாக குறிப்பிட வேண்டும். நான்காம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. இந்த இலக்கண குறிப்பின் பெயரை நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். நான்காம் வேற்றுமை உருபும், அதாவது கு என்ற உருபும், பயனும் அந்த தொகை சொல்லில் பொருளை தரக்கூடிய ஒரு சொல்லும், உடன் தொக்க தொகை இரண்டும் இணைந்து மறைந்திருக்கக்கூடிய ஒரு தொகை சொல். இதற்கு சில எடுத்துக்காட்டுகளை கூறுகிறேன், பாருங்கள். குழந்தைப்பால், கோழித் தீவனம், தமிழ் தொண்டு, இந்த மூன்றுமே தொகை சொற்களாகும். இந்த தொகை சொல்லை விரித்து பார்க்கும்போது குழந்தைப்பால் என்பது குழந்தைக்கு பால் என பொருள் கொள்ளக்கூடாது. குழந்தைக்கு ஊட்டும் பால் என பொருள் கொள்ள வேண்டும். கோழித் தீவனம் என்பதை கோழிக்கு தரும் தீவனம் என்று பொருள் கொள்ள வேண்டும். தமிழ் தொண்டு என்பதை தமிழுக்கு செய்யும் தொண்டு என நாம் விரித்து பார்க்க வேண்டும். இந்த விரிநிலையில் கு என்ற உருபும் இந்த தொடருக்கு பொருளை தரக்கூடிய இன்னொரு வினை சொல்லும் இடம்பெற்றிருப்பதை நீங்கள் பார்க்கலாம். குழந்தைக்கு, இதில் கு என்ற உருபு மறைந்திருக்கிறது. ஊட்டும், இது இந்த தொடருக்கு பொருளை தரக்கூடிய ஒரு வினைச்சொல். அப்போது ஒரு தொகை சொல்ல கு உருபும் அந்த தொடருக்கு பொருளை தரக்கூடிய ஒரு வினை சொல்லும் மறைந்திருந்தால் அத்தகைய இலக்கண குறிப்புகளை நான்காம் வேற்றுமை உருபும் பயனும் உடன்தொக்க தொகை என்று நாம் குறிப்பிட வேண்டும். ஏனென்றால் அந்த பொருளை தரக்கூடிய வினைச்சொல் இல்லை என்றால் இந்த தொடரானது முழுமை பெறாது. அப்போ இந்த தொடர் முழுமையான பொருளை தர வேண்டுமானால் அந்த வினைச்சொல், அதை இலக்கணத்தில் பயன் என்று கூறுவார்கள். பயன் என்றால் பயனிலை. இந்த பயன் அங்கே இடம்பெற்றால் மட்டுமே தொடரானது முழுமையான பொருளை தரும். ஒரு தொகை சொல்லை விரித்தால் அங்கே நான்காம் வேற்றுமை உருபும் அந்த தொடருக்கு பொருளை தரக்கூடிய ஒரு பயனிலையும் இடையே மறைந்து வருவதையே நான்காம் வேற்றுமை உருபும் பயனும் உடன்தொக்க தொகை என்கின்றனர். இந்த இலக்கண குறிப்பு உங்களுக்கு புரிந்திருக்கும் என நினைக்கிறேன். மீண்டும் நாளை இன்னொரு இலக்கண குறிப்போடு சந்திப்போம். வணக்கம், நன்றி.